பத்திரிகையாளரும் சினிமா நடிகருமான சோ ராமசாமி உடல்நலம் குறைவு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்-அவருக்கு உடல்நலம் தேறி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் கேரள அரசை ஆதரிக்கும் விதமாக கருணாநிதி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்-ஜெயலலிதா குற்றச்சாட்டு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தொடர்புடைய 7 பேரை விடுவிக்க கோரும் வழக்கு, குற்றவாளிகளை விடுவிக்கும் உரிமை மாநில அரசுக்கு கிடையாது மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் எதிர்ப்பு. தமிழக அரசு சார்பில் புதிதாக கட்டப்பட்ட விவேகானந்தர் பண்பாட்டு மையத்தை காணொலி காட்சி மூலமாக ஜெயலலிதா திறந்து வைத்தார். செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை சீரழிவில் இருந்து மீட்க வேண்டும் ராமதாஸ் வலியுறுத்தல். ரயில்வே பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தா. பாண்டியன் கருத்து. ஈராக்கில் உள்நாட்டு போர், தமிழகத்தை சேர்ந்த 13 பேர் ஈராக்கிலிருந்து மதுரை வந்தடைந்தனர். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக ப. சிதம்பரத்தை நியமிக்க கட்சி மேலிடம் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சென்னையில் மின் கட்டணம் செலுத்த இ-சேவை மையங்கள் துவக்கம் மின்சாரத்துறை அறிவிப்பு. மக்களவைத் தேர்தலில் திமுக தோற்கவில்லை, தமிழ்நாடு மக்கள்தான் தோற்றுள்ளனர் மு.க. ஸ்டாலின் கருத்து. பாஜக மாநில துணைத் தலைவர் எச். ராஜாவிற்கு கடிதம் மூலம் கொலை மிரட்டல், காரைக்குடி காவல்துறை விசாரணை. சினிமா இயக்குனர் விக்ரமன் மனைவி உட்பட 3 பேர் மீது பண மோசடி மற்றும் கொலை மிரட்டல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் ஆட்டோக்களுக்கு மீட்டர் பொருத்தும் முயற்சி தோல்வி. ஆட்டோ வார்டன் என்ற புதிய திட்டத்தை போக்குவரத்து காவல்துறை அறிமுகம். 2015 பொங்கல் பண்டிகைக்கு வழங்கப்பட வேண்டிய இலவச வேட்டி சேலை திட்டத்துக்கு தமிழக அரசு ரூபாய் 486 கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. கோவையில் பிளாஸ்டிக் பை விற்பனை செய்தாலும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தினாலும் அபராதம் கோவை மாநகராட்சி நிர்வாகம் திட்டம். நெல்லையில் நிதி நிறுவனம் நடத்தி மோசடி, நிதி நிறுவன அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகை. போலி பாஸ்போர்ட் மூலம் மலேசியாவிலிருந்து திருச்சி வந்த பயணி கைது செய்யப்பட்டார்.
YouTube viewers, subscribe to RedPix.